Hello friends, welcome back to my channel. இன்றைக்கி நம்ம சேனலில் ரொம்பவே சூப்பரான டேஸ்டியான முருங்கைக்காய் sambar ரெசிபி தான் பார்க்க போகிறோம். இது பெகினர்ஸ் கூட ஈஸியாக ட்ரை பண்ணலாம். அப்புறம் பேச்சுலர்ஸ்க்குலாம் இது ரொம்ப ஈஸியான ரெசிபி, டக்குன்னு செஞ்சு முடிச்சிடலாம். டேஸ்டியான முருங்கைக்காய் sambar எப்படி பண்ணுறது அப்படின்னு பார்க்கலாம். இதுக்கு ஃபஸ்ட்டு ஒரு குக்கரில் இரநூறு கிராம் அளவுக்கு மசூர் தால் ஆட் பண்ணியிருக்கேன். நல்லா வாஷ் பண்ணிவிட்டு ஆட் பண்ணிக்கோங்க. நீங்கள் இதை ஆட் பண்ணுறதுக்கு பதிலாக துவரம் பருப்பு கூட யூஸ் பண்ணிக்கலாம். அப்படி இல்லைன்னா துவரம் பருப்பும் இதுவும் கலந்து கூட யூஸ் பண்ணி பண்ணலாம். டேஸ்ட் ரொம்ப சூப்பராக இருக்கும். நெக்ஸ்ட்டு பத்து பதினஞ்சு சின்ன வெங்காயம், அதுக்கப்புறம் ஒரு பெரிய வெங்காயம் பொடியாக கட் பண்ணி எடுத்து வச்சுருக்கேன். அதுக்கப்புறம் ஒரு பெரிய தக்காளி, அப்புறம் நாலஞ்சு பல் பூண்டு, மூணு பச்சை மிளகா இதெல்லாம் சேர்த்துக்கலாம். நெக்ஸ்ட்டு இது கூடவே ஹாஃப் டீஸ்பூன் அளவுக்கு மஞ்சள் தூள் ஆட் பண்ணிக்கலாம். மஞ்சள் தூள் சேர்த்ததுக்கப்புறம் இதில் பெருங்காயத்தூள் கொஞ்சமாக ஆட் பண்ணிக்கலாம். பெருங்காயத்தூள் ரெண்டு பிஞ்ச் அளவுக்கு ஆட் பண்ணால் போதும். இந்த மாதிரி ஆட் பண்ணிக்கோங்க. நெக்ஸ்ட்டு இதில் ஒரே ஒரு டீஸ்பூன் அளவுக்கு ஆயில் ஆட் பண்ணிக்கோங்க. நீங்கள் எந்த ஆயில் வேணாலும் யூஸ் பண்ணிக்கலாம். நான் கடலெண்ணெய் சேர்த்துருக்கேன். கடலெண்ணெய் சேர்க்கும்போது இதோட டேஸ்ட் ரொம்ப சூப்பராக இருக்கும். நெக்ஸ்ட்டு இதுக்கு தேவையான அளவு மட்டும் உப்பு சேர்த்துக்கோங்க. உப்பு சேர்த்ததுக்கப்புறம் கொஞ்சமாக சீரகம் ஆட் பண்ணிக்கலாம், ஹாஃப் டீஸ்பூன் அளவுக்கு. இது சேர்த்துட்டு அதுக்கப்புறம் தேவையான அளவு தண்ணி ஆட் பண்ணிக்கலாம். ஒரு கால் கப் அளவுக்கு தண்ணி சேர்த்தா போதும். தண்ணி சேர்த்துட்டு நல்லா இது போல் மிக்ஸ் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் குக்கர் மூடிட்டு ஃபைவ் டு சிக்ஸ் விசில்ஸ் வச்சு எடுத்துக்கலாம். நீங்கள் உங்கள் குக்கருக்கு தகுந்த மாதிரி விசில்ஸ் வச்சு எடுத்துக்கோங்க. விசில்ஸ் வந்தாச்சு, ப்ரெஷரும் நல்லா ரிலீஸ் ஆகிடுச்சு. இப்போ ஓப்பன் பண்ணியிருக்கேன். சூப்பராக இந்த மாதிரி வெந்து வந்திருக்கு. லைட்டாக கரண்டி வச்சு மசிச்சு விட்டுக்கோங்க. ரொம்ப மசிச்சு விட வேணாம், இது அப்படியே இருக்கட்டும். இப்போ நம்ம sambar தாளிச்சிக்கலாம். ஃபஸ்ட்டு ரெண்டு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு ஆயில் ஆட் பண்ணிக்கோங்க. நான் கடலெண்ணெய் தான் யூஸ் பண்ணியிருக்கேன். நீங்கள் எந்த ஆயில் வேணாலும் யூஸ் பண்ணிக்கோங்க. நெக்ஸ்ட்டு கடுகு உளுத்தம் பருப்பு ஒரு டீஸ்பூன் அளவுக்கு சேர்த்துக்கோங்க. நெக்ஸ்ட்டு இது கூடவே ரெண்டு காஞ்ச மிளகாய் ஆட் பண்ணிக்கோங்க. அதுவும் நல்லா பொரிஞ்சு வரட்டும். அதுக்கப்புறம் கொஞ்சமாக பெருங்காயத்தூள் சேர்த்துக்கலாம். ஆல்ரெடி பருப்பு வேக வைக்கும்போது கொஞ்சம் ஆட் பண்ணியிருக்கோம். இப்போது தாளிக்கிற டைமில் கொஞ்சோண்டு ஆட் பண்ணிக்கோங்க. நெக்ஸ்ட்டு கருவேப்பிலை ஒரு கொத்து, பொடியாக நறுக்கின வெங்காயம் இதெல்லாம் சேர்த்துக்கலாம். இதெல்லாம் சேர்த்துட்டு நல்லா வதக்கி விட்டுக்கலாம். ஒரு மூணு நிமிஷத்துக்கு நல்லா வதக்கி விட்டுக்கலாம். வெங்காயம் நல்லா கொஞ்சம் வதங்கி கண்ணாடி பதம் வர வரைக்கும் இந்த மாதிரி நல்லா வதக்கி விட்டுக்கோங்க. ஒரு ரெண்டு நிமிஷம் நல்லா வதங்கினா போதும். இப்போது இந்த அளவுக்கு வெங்காயம் நல்லா வதங்கி வந்திருக்கு. இந்த டைமில் நம்ம கட் பண்ணி எடுத்து வச்சுருக்க தக்காளி ஆட் பண்ணிக்கலாம். ஒரு சின்ன தக்காளி நான் இப்போ ஆட் பண்ணியிருக்கேன். இதையும் சேர்த்துட்டு நல்லா இது போல் வதக்கி விட்டுக்கலாம். தக்காளி ஆட் பண்ணதுக்கப்புறம் ஒரு ரெண்டு நிமிஷத்துக்கு நல்லா இது போல் வதக்கி விட்டுக்கோங்க. வெங்காயம் தக்காளி எல்லாம் நல்லா வதங்கி வரட்டும். இந்த டைமில் நம்ம கட் பண்ணி எடுத்து வச்சுருக்க காய் எல்லாமே ஆட் பண்ணிக்கலாம். நான் முருங்கைக்காய் இன்றைக்கி ஆட் பண்ணுறேன். ஒரு ரெண்டு முருங்கைக்காய் எடுத்துகிட்டு இது போல் நல்லா கட் பண்ணிவிட்டு வாஷ் பண்ணிவிட்டு ஆட் பண்ணிக்கோங்க. இதையும் சேர்த்துட்டு நல்லா ஒரு ரெண்டு நிமிஷத்துக்கு இது போல் வதக்கி விட்டுக்கலாம்.
நீங்கள் முருங்கைக்காய் கூட கத்திரிக்காய், உருளைக்கிழங்கு இதெல்லாம் கூட ஆட் பண்ணி செய்யலாம். டேஸ்ட் ரொம்ப சூப்பராக இருக்கும். நான் இன்றைக்கி முருங்கைக்காய் மட்டும்தான் சேர்த்துருக்கேன். நெக்ஸ்ட்டு குழம்பு மிளகாய் தூள் ரெண்டு டீஸ்பூன் அளவுக்கு ஆட் பண்ணிக்கோங்க. குழம்பு மிளகாய் தூள் சேர்த்ததுக்கப்புறம் ஒரு ரெண்டு நிமிஷம் நல்லா இது போல் வதக்கி விட்டுக்கலாம். குழம்பு மிளகாய் தூள் இல்லை அப்படிங்கும்போது நீங்கள் நார்மலான சில்லி பவுடர் ஒரு டீஸ்பூன், தனியா பவுடர் ஒன்றரை டீஸ்பூன் சேர்த்துட்டு நல்லா இது போல் வதக்கி விட்டுக்கோங்க. அதுக்கப்புறம் இதுக்கு தேவையான அளவு புளி ஆட் பண்ணிக்கலாம். ஒரு சின்ன நெல்லிக்காய் அளவுக்கு புளி எடுத்துகிட்டு ஹாஃப் அன் ஹவர் முன்னாடியே ஊற வச்சுட்டு அது நல்லா இந்த மாதிரி ஃபில்ட்ரு பண்ணி ஆட் பண்ணிக்கோங்க. இப்போது புளி சேர்த்ததுக்கப்புறம் நல்லா இது போல் மிக்ஸ் பண்ணிக்கலாம். மிக்ஸ் பண்ணிவிட்டு ஒரு ஃபைவ் மினிட்ஸ் நல்லா கொதிக்க விடலாம். இந்த மாதிரி நல்லா கொதிச்சு வரும்போது இதுக்கு தேவையான அளவு உப்பு சேர்த்துக்கலாம். ஆல்ரெடி பருப்பு வேக வைக்கும்போது ஒரு ஹாஃப் டீஸ்பூன் மட்டும் உப்பு ஆட் பண்ணியிருக்கோம். இப்போது அதை பார்த்துட்டு ஆட் பண்ணிக்கோங்க. இதெல்லாம் சேர்ந்து நல்லா வெந்து வரணும். முருங்கைக்காய் கொஞ்சம் நல்லா வெந்து வரட்டும், அது வரைக்கும் வெயிட் பண்ணலாம். முருங்கைக்காய் சேர்த்து ஒரு ஃபைவ் மினிட்ஸ் நல்லா வேக வச்சாச்சு. இந்த டைமில் நம்ம வேக வச்சு எடுத்து வச்சுருக்க பருப்பை ஆட் பண்ணிக்கலாம். பருப்பு சேர்த்துட்டு இது போல் நல்லா கலந்து விட்டுக்கோங்க. ஒரு ரெண்டு மூணு டைம் நல்லா இது போல் மிக்ஸ் பண்ணி விடுங்க. அப்போ தான் எல்லாமே மிக்ஸ் ஆகி நல்லா கலந்து வரும். இந்த டைமில் நீங்கள் கன்சிஸ்டன்சி அட்ஜஸ்ட் பண்ணிக்கலாம். ரொம்ப கெட்டியாக இருக்க மாதிரி இருந்தால் கொஞ்சம் தேவையான அளவு ஹாட் வாட்டர் ஆட் பண்ணிக்கோங்க. நல்லா இது போல் மிக்ஸ் பண்ணிவிட்டு உப்பு செக் பண்ணிக்கோங்க. உப்பு கம்மியாக இருந்துச்சுன்னா கொஞ்சம் ஆட் பண்ணிக்கோங்க. நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு ஒரு டென் மினிட்ஸ் நல்லா குக் பண்ணி எடுத்துக்கலாம். இப்போது டென் மினிட்ஸ் ஆயிடுச்சு. முருங்கைக்காய் எல்லாமே நல்லா கொஞ்சம் சாஃப்டாக வெந்து வந்துடுச்சு. sambar எல்லாமே நல்லா கொதிச்சு சைடில் இந்த மாதிரி ஒயிட் கலர் பிரிஞ்சு வந்திருக்குல்ல, அந்த அளவுக்கு கொதிக்க வைக்கணும். அப்போ தான் சாம்பாரோட டேஸ்ட் ரொம்ப நல்லாயிருக்கும். இப்போது கொஞ்சமாக தேவையான அளவு கொத்தமல்லி தூவிக்கலாம். கொத்தமல்லி சேர்த்துட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். அவ்வளோதான், சூப்பரான டேஸ்டியான முருங்கைக்காய் sambar ரெடி ஆயிடுச்சு. இது சாப்பாடு கூட நல்லாயிருக்கும். அப்புறம் இட்லி தோசைக்கும் வச்சு சாப்பிட்லாம். டேஸ்ட் ரொம்பவே சூப்பராக இருக்கும். இது எல்லாருமே டக்குன்னு செஞ்சு முடிச்சிடலாம். ஈஸியாக ட்ரை பண்ணி பார்க்கலாம். பிகினர்ஸ் அப்புறம் பேச்சுலர்ஸ் கூட ஈஸியாக ட்ரை பண்ணலாம். இதே மாதிரி ட்ரை பண்ணிவிட்டு எப்படி வந்துச்சு அப்படின்னு சொல்லிட்டு கமெண்ட்ஸில் சொல்லுங்கள். இந்த வீடியோ பார்த்ததுக்கு ரொம்பவே thanks. இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், அப்படியே நம்ம சேனலை சப்ஸ்கிரைபும் பண்ணுங்கள். மறக்காமல் பெல் பட்டன் கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நான் நெக்ஸ்ட் நெக்ஸ்ட்டு போடுற வீடியோஸ் எல்லாமே நீங்கள் உடனுக்குடன் பார்க்க முடியும். நம்மளோட வீடியோஸ் பார்த்துட்டு தொடர்ந்து சப்போர்ட் பண்ணிக்கிட்டே இருக்கீங்க, ரொம்பவே thanks. நம்ம இன்னொரு இன்னொரு சூப்பரான வீடியோவில் மீட் பண்ணலாம். Thank you, bye bye.